வணக்கம். இன்னைக்கு நாம பழனியில் இருக்க புலிப்பாணி சுவாமிகள் ஜீவ சமாதியில தான் இருக்கோம். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவராத்திரி அரங்கம் ஒன்று இருக்குங்க. அதில் வந்து இன்னைக்கு ஒரு அருமையான நிகழ்ச்சி நடக்கிருக்குது. ஈரோடு நந்தா மெடிக்கல் காலேஜ் மாணவர்கள் நம்ம பழனிக்கு அவங்க டைரக்ட் விசிட் பண்ணியிருக்கிறாங்க. ப்ராக்டிக்கல் அவங்களுடைய ப்ராக்டிக்கல் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுற விதமாக நம்ம புலிப்பாணி சுவாமிகள் ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை நேரில் பார்த்து நாலேஜ் வளர்த்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க. முதல் நிகழ்வாக யோகாசனம், அதோடைய பயன்கள் என்ன, அதெல்லாம் வந்து எதுக்காக நாம் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து ஒரு பெரிய நிகழ்வு, ஒரு அருமையான நிகழ்ச்சி. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல ஆச்சரியமான தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
தோப்பு கரணத்துக்கு வந்து காதை நல்லா அழுத்தி பிடிக்கணும். ஓகே, ஏன் இதை அழுத்தி பிடிக்கணும்? ஆக்சுவலா நம்ம உடம்புல வந்து இருக்கிற எல்லா பார்ட்டுக்குமே வந்து எண்டு நம்ம ரெண்டு கால்லையும் இருக்கு, கையிலையும் இருக்கு, காதுலையும் இருக்கு. இப்ப காது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்குல்ல, அது அப்படியே அதே ஷேப்ல அப்படியே நம்ம காதை பாருங்க, கரெக்டா அதே மாதிரி இருக்கும். ஓகே, அப்ப இந்த இடம் இந்த இடம் வந்து நம்மளோட ஹெட் பகுதி, தலைப்பகுதி. அதை நீங்க அழுத்தி பிடிச்சிட்டு உட்கார்ந்து எந்திரிக்கையில நல்லா அழுத்தி கொடுத்தீங்கன்னா உங்களோட பிட்யூட்டரி கிளான்ஸ் நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். ஓகே, அதனாலதான் இதை வந்து பிரெயின் யோகான்னு சொல்றாங்க, சூப்பர் பிரெயின் யோகான்னு சொல்றாங்கல்ல. அதை நீங்க நல்லா அழுத்தி பிடிச்சி உட்காரையில ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் பலகையில எக்ஸ்கேலோட உட்காரணும், எக்ஸ்கேலோட உட்காரணும். அதே பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்ஹீலோட உட்கார்ந்தீங்கன்னா உங்களோட சக்கராஸ் படிச்சிருக்கீங்களா, ஏழு சக்கராஸ்க்கும் அந்த ஏழு சக்கராவும் ஸ்டிமுலேட் ஆக ஆரம்பிக்கும். ஆனா அதை நீங்க செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இன்ஹீல் பண்ணிட்டே உட்கார்ந்தீங்கன்னா அந்த ஏழு சக்கராவும் ஸ்டிமுலேட் ஆகும். புரியுதுங்களா? அது மாதிரி நீங்க அந்த இந்த தோப்புக்கரணம் போடுங்க, இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஓகே, நீ ரொட்டேஷன்.
சித்த மருத்துவமே பதினெட்டு சித்தர்கள் எழுதிய நூல்கள், இந்த இறைவன் நமக்கு கொடுத்த நூல்கள் வச்சுதான் நம்ம படித்தோம் இல்லையா? சிவன், அதுக்கு அடுத்தது அதனுடைய அதனை தொடர்ந்து அதனுடைய ஃபாலோவர்ஸ் பதினெட்டு சித்தர்கள் இல்லையா? இந்த பதினெட்டு சித்தர்கள்ல ரொம்ப முதன்மையான சித்தர், இந்த சித்தர்கள் எல்லாம் சூப்பர் ஸ்டார் யாரு? அகத்தியர். அவருடைய அடுத்தது போகர். அந்த போகருடைய முதன்மை சீடர் புலிப்பாணி சித்தர், ஆஸ்தான சீடர். அவங்களுக்கு வந்து போகர் ஒரு கட்டளை இடுறார். என்னன்னா, நீங்க திருமணம் செய்து கொண்டு வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாரிசுகள் இந்த பழனி ஆண்டவரையும் இந்த பழனி ஆண்டவருடைய நவபாசான சிலையை பாதுகாத்து விட்டு வரணும்னு போகர் வந்து புலிப்பாணி சித்தர், அவருடைய போகருடைய சீடராகிய புலிப்பாணி சித்தருக்கு ஒரு கட்டளை இடுறார்.
அந்த கட்டளையப்படி இன்னும் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய வாரிசுகள் வந்து பழனி மலையில புலிப்பாணி ஆசிரமம் இதில் இருந்துட்டு தன்னுடைய வாரிசுகளாக பழனி மலை மேல போகருடைய ஜீவ சமாதிக்கு பூஜை செஞ்சுட்டு இப்போ வரைக்கும் மக்கள் தொண்டு செஞ்சுட்டு வராங்க. ஸோ இந்த சித்த மருத்துவ மாணவர்களாகிய நீங்க ஸோ இந்த மாதிரி ஒரு பரம்பரை இருக்கு, ஒரு பாரம்பரியம் இருக்கு. பதினெட்டு சித்தர்கள்லேயே புலிப்பாணி சித்தருடைய பரம்பரை இருக்குன்னு நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அவங்களுடைய வாரிசுகள் இன்னும் இன்றளவும் இருக்காங்க. ஸோ அந்த போகரும் புலிப்பாணி சித்தர்கள் எழுதிய பல்வேறு ஓலைச்சுவடிகள், மருத்துவ முறைகள் மற்றும் அவங்க விட்டுட்டு போன நிறைய மருந்துகள், அதாவது கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பழனி பழனி முருகன் வந்து பழனிமலை முருகன் தண்டாயுதபாணி சுவாமி சிலை வந்து நவபாசானத்தாலான ஒரு கட்டு இல்லையா. ஸோ அந்த கட்டு எப்படி செஞ்சாங்க, இந்த நவபாசனத்தை எப்படி செஞ்சாங்க, அதோட பல்வேறு வகையான ஆய்வுகள், நூல்கள், ஓலைச்சுவடிகள் எல்லாம் இன்றளவும் புலிப்பாணி ஆசிரமத்துல பாதுகாக்கப்பட்டு வருது. நிறைய மாணவர்கள், அதாவது மருத்துவர்கள், வைத்தியர்கள் எல்லாம் படிச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ வருங்கால அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு அதை பயன்படணுன்ட்டு இப்போ நீங்க நந்தா சித்த மருத்துவக் கல்லூரியிலேருந்து வந்திருக்கீங்க. நீங்க எல்லாரும் அந்த நூல்களை எல்லாத்தையும் பார்க்க போறீங்க, படிக்க போறீங்க இல்லையா? ஸோ நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்றேன். இப்போ சுவாமிகள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஆசி உரை கொடுப்பாங்க. அதாவது நம்ம எப்படி இந்த சித்த மருத்துவம் நமக்கெல்லாம் கிடைச்சது, ஸோ சித்தர்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, ஸோ அவங்க விட்டுட்டு போன பொக்கிஷங்கள் எல்லாம் என்னென்ன, ஸோ அதை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க போறீங்க. சரியா? எல்லாரும் தெரிஞ்சுக்கலாமா? ஓகே. பட் எல்லாரும் டயர்டாக இருப்பீங்க, இருந்தாலும் ஒரு கிளாப் பண்ணி உற்சாகம் ஆயிக்கோங்க. ஸோ அடுத்தது ஸ்ரீமத் போகர் பழனி ஆதீனம் புலிப்பாணி சுவாமிகள் வந்து உங்க முன்னாடி உங்களுக்கு ஆசி உரை வழங்குவாங்க.
அறிவோம் நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல அகுதரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகையும் ததுவே. இறைவனுடைய திருவருட் திட்டத்தினாலும் சித்தர் பெருமக்களுடைய பேராற்றலினாலும் அருமையான இந்த பழனிக்கு ஈரோடு நந்தா மருத்துவக் கல்லூரியிலிருந்து நீங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கீங்க. உங்களை எல்லாம் பார்ப்பதற்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். கைதட்டலாம், அப்பப்ப கைதட்டலாம். இது ஒரு யோகா தான். கைதட்டும் போது உங்களுக்கு அந்த ப்ரெஷர்லாம் கம்மியாக இருக்கும்.
ஆமாம், இந்த ஏற்பாடை வந்து என்னுடைய மருமகன் அவர் தான் பன்னீர்செல்வம், ஆயுர்வேதிக் டாக்டர். என்னுடைய பொண்ணு சித்தா கல்பனா, ரெண்டு பேரும் எங்கிட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணணும்னே. அப்புறம் நான் சொன்னேன், இது ஒரு யோகாவோட சேர்ந்தது தான் ட்ரெடிஷன், அதனால யோகா சிவகுமாரை கூப்பிடுங்க அப்படின்னு. அவர் சிவகுமார் அயல் நாடுகள்லாம் சென்று நம்முடைய கலாச்சாரத்தையும் வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து மருத்துவத்துக்கு முன்பாகவே என்னென்ன நம்ம செய்தால் நோயிலிருந்து நம்ம விடுபடலாம் அப்படிங்கிற அந்த யோகா முறையெல்லாம் இன்னைக்கு இப்ப செய்து காமிச்சாங்க. அங்க பார்த்தீங்கன்னா அயல் நாடுகள்லேருந்து நிறைய எங்கிட்ட வந்து நிறைய கற்றுட்டு போறாங்க. இன்னைக்கும் பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்காரு. பிரான்ஸ்ல இருந்து வந்து யோகா மட்டுமல்ல, நம்முடைய சித்த மருத்துவத்தை கத்துக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு கைத்தட்டு போடுங்க. பிரான்ஸ் பிரான்ஸ் ஏன்னா அயல் நாடு முப்பத்தி ரெண்டு நாடுகள் இருக்கு. முப்பத்தி ரெண்டு நாடு. இப்போ நான் அடுத்து நேபாள் போகிறோம், பதினஞ்சாம் தேதி நேபாள், அடுத்து ஜெர்மனி. இப்படி வந்து நமது முன்னோர்களெல்லாம் சென்ற இடங்களுக்கு சென்று அங்கே தவம் செய்து நாங்கள் உட்காரணும். வந்து இப்படி ப்ராக்டிக்கலாக நீங்கள் வரும்போது தான் பதினெட்டு சித்தர்களுடைய அருளாட்சி உங்களுக்கு நிறைய கிடைக்கும். நிறைய இடங்களுக்கு போவோம். அங்கே வந்து இதைத்தான் சொல்லுவோம், வருமுன் காப்போம் அப்படின்னு. வராதுக்கு முன்னாடியே நம்ம காத்துக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இந்த மண்ணே மாதவம் செய்து பெற்றது இந்த மனிதனை, மண்ணே மாதவம் செய்து பெற்றது இந்த மனிதனை. இந்த மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் தான் சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், முனிவர்கள், அருளாள பெருமக்கள். இந்த கலியுகத்தில் வந்து யாரும் சித்தராக முடியாது. அருளாளர்கள், அருளாள பெருமக்களாக இருந்து நமக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கின்றார்கள். அப்ப என்ன, நம்முடைய கல்ச்சர் படி உணவே மருந்து, மருந்தே உணவு. டயட்ஸ் கண்ட்ரோல். நீங்க முதல்ல வந்து என்னன்னா, முதல்ல வந்து நீங்க வந்து டயக்னோஸ் பண்ணணும். ஒரு நோய் வர்றாங்க, நோயாளி வர்றாங்கன்னா அந்த உருவத்தை பார்த்தே நீ கண்டுபிடிச்சிடலாம். நல்ல டாக்டர் நீங்க வரணும் அப்படிங்கிறத எங்களுடைய ஆவல். ஒரு நோயாளி வர்றாங்க அப்படின்னாலே அவங்களுடைய கண்ணு, நெத்தி, அவங்க உடம்பு, கை, கால் இதை பார்த்த உடனேயே அவனுக்கு இந்த நோய் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடணும். ரெண்டாவது நாடி, இந்த நாடி பார்க்கணும். ஏன்னா இந்த நாடி சாஸ்திரம்னே சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்க, நாடி சாஸ்திரம் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க அடிக்கடி நீங்க வந்தீங்கன்னா இங்க எல்லாமே காமிப்போம். இப்போ உங்ககிட்ட உங்களுக்கு வந்து நான் அவர்கள் ஏட்டுச்சுவடியெல்லாம் பார்த்துட்டீங்களா? பார்த்தவங்க கை தூக்குங்க. ஏடு ஏடு சித்தர்கள் ஏடு.
யாரும் பார்த்தது இல்லையா? அந்த ஏடு, அந்த ஏடு தாம்மா பாம் லீவுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏடு இப்போ உங்களுக்கு காமிப்போம். கட்டு ஏதாவது பார்த்துருக்கீங்களா? கட்டு, பாஷாண கட்டுக்கள், அது காமிப்போம். இந்த தண்டாயுதபாணி எதால் உருவாக்கப்பட்டது? நவ பாஷாணத்தை பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு உங்கள்கிட்ட காமிப்போம். இதெல்லாம் நீங்கள் நேரில் பார்க்கணும். ஏன்னா நீங்கள்லாம் அடுத்தது தலைமுறையில் வந்து நீங்கள்லாம் இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் ப்ராக்டிக்கலாக நேர்முகமாக நீங்கள்லாம் வந்து இந்த இடத்த தெரிஞ்சுக்கணுங்கிறது எங்களுடைய ஆவல், எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. நீங்கள் மேலும் மேலும் நீங்கள் எல்லாம் வரணும். உங்களுடைய மருத்துவ மருத்துவம் வந்து சிறப்பாக வரணும். நீங்கள் எல்லாம் நல்லா படிங்க. உங்களுக்கு எந்த சந்தேகம் வேணாலும் இங்கே வாங்க. நம்ம டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, கேட்டுங்க. உங்கள் குருநாதரை கேளுங்க. அவங்கெல்லாம் நல்லா படித்து முன்னுக்கு வந்தவங்க. அவர்களை எல்லாம் நீங்கள் இது பண்ணி ஒவ்வொரு வருடமும் வாங்க, வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு பார்த்துட்டு போங்க. நீங்கள் எல்லாம் உயர்ந்த நல்ல மருத்துவராக, சித்த மருத்துவராக வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களுக்கெல்லாம் எங்களுடைய ஆசீர்வாதம் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றோம். வணக்கம், வாழ்த்துக்கள். ஹரி ஓம். நன்றாக குரு வாழ்க, குருவே துணை.
பாதி இது முடிஞ்சது சரிங்களா? அதாவது நம்மளோட படிப்புல பாதி இதை நம்ம தாண்டிட்டோம் சரிங்களா? ஏன்னா இது அவ்வளோ ஒரு புனிதமான இடம் சரிங்களா? ஏன்னா சித்தர்கள்லே என் பெரும் சித்திகள்ல முற்று பெற்று உலகத்தை ஃபுல்லா சுத்தி வந்தவர் வந்து போகர் தான் சரிங்களா? சோ அவரோட இடத்துக்கு வந்துட்டு அதனாலதான் பழனி பேரே சித்தன் வாழ்வு சரிங்களா? சோ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம இங்க இருக்கிறதே நம்ம செஞ்ச வந்து ஒரு புண்ணியம் தான். வேற யாராவது ஒரு ரிவ்யூ சொல்லுங்க, பாய்ஸ் கேர்ள்ஸ்.
இங்கே இந்த மாதிரி ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி இந்த போகர் சமா சமாதி, அதுக்கப்புறம் இந்த ஆதீனம்க்கு கூட்டிகிட்டு வந்த சாருக்கு வந்துட்டு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இது வந்துட்டு லைஃப்பில் மறுபடியும் எனக்கு கிடைக்குமான்னு தெரியாது. ஏன்னா இங்கே வந்து நான் கற்றுக்கிறப்ப யோகா சார் ஒன்று சொன்னார், நம்ம வந்துட்டு உனக்குன்னு ஒரு தனி திறமை இருக்கும், அதை வந்துட்டு நீ நல்லா ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணோன்னா அதில் நம்ம பெருசாக வரலாம்னு சொன்னார். அது எனக்கு ஒரு பாயிண்ட் பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு சார் ஒவ்வொரு இதுவும் சொல்கிறப்ப அந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்துட்டு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுறப்ப எனக்கு தோணுச்சு, ஏஜ் எல்லாம் முக்கியம் இல்லை, நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால் போதும், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு இது தோணுச்சு. அப்புறம் இங்கே வந்துட்டு சித்தரை பற்றி கொஞ்சம் நிறையா நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஃபர்ஸ்ட் வந்து நான் முருகரை பார்க்க தான் வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்ததும் ஐயா தான் இருக்காங்கன்னு என்னால ஃபர்ஸ்ட் சொல்லும் போது நான் நம்பல. ஆனா இங்க வந்து இவங்க சொல்லும் போது சரி இப்படிலாம் இருக்கா, நான் படிக்க வந்தது சரி ஓகே நல்லா தான் படிக்கிறோம். இங்க வந்து இவங்க சொல்லும் போது மத்த எல்லாமே உண்மையா சொல்றாங்கல்ல, சித்தர்கள் நான் அவங்க வழியில இருந்து வந்திருக்கேன் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க எந்த ப்ரூஃபுமே உண்மையா காட்டல. பட் இவங்க உண்மையாவே இந்த கட்டு இதெல்லாம் இருக்குன்னு சொல்லும்போது சரி ரொம்ப ஈகரா வெயிட் பண்றேன் நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இதை நான் நம்புறேன். ஸோ ரொம்ப சித்தா கோர்ஸ் எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது வந்து நான் நிறைய கத்துக்கிட்டேன். Thank you.
எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு அவ்வளோ ஈஸியாக அமைஞ்சிடாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்துதான் இன்னைக்கு வந்து இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கும் போது நீங்கெல்லாம் பதினெட்டு வயசுல இருபது வயசுலயும் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ என்னுடைய வயசுல உங்களை நீங்க வந்து இன்னும் இந்த சித்த மருத்துவத்தை இன்னும் மேன்மேலும் அடுத்தடுத்த லெவலுக்கு கட்டாயமா கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கான அந்த ஆசீர்வாதமும் சித்தர்களுடைய அந்த அருளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நான் வந்து முழுமையா நம்புறேன். இந்த வாய்ப்பு வழங்கின அந்த சித்தா ஆசிரமத்துக்கும் சார் சாருக்கும் மேடத்துக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்கேன் தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் எங்கள் மாணவர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு அகாமடேஷன் பண்ணி கொடுத்தீங்க, ஃப்ரீ ஃபுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்க, ப்ளஸ் எங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கீங்க. அதுக்கெல்லாம் எங்களுடைய கல்லூரி சார்பாகவும் எல்லா சித்தா டாக்டரும் ஸ்டூடெண்ட் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை விட கொடுத்தேன் எனக்கு உண்மையாவே எதுவுமே கிடையாது.
சார் வணக்கம். நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா?
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நீங்க வந்து சித்தா மெடிசன்ல இவ்வளோ பிலீவா இவ்வளோ பேர் வந்து ஜாயின் பண்ணிருக்கீங்க, ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க ஒரு ஒருத்தரும் அவங்க பெற்றோருக்கு தான் thank பண்ணணும். எ- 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 எதனாலன்னு கேட்டீங்கன்னா, அஹ் சித்தா படிக்கிறதுக்கு வந்து சித்தர்களோட அருளும் ஆஹ் இந்த சிஸ்டம் வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஒரு பிராப்தமும் இருந்தால் மட்டும்தான் அந்த சித்தா வந்து படிக்க முடியும். நம்புறீங்களா? Okay okay. நிறைய பேர் வந்து அஹ் சீக்கிரமே க்யூர் ஆகாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, ரொம்ப லேட்டாக தான் க்யூர் ஆகும்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படிலாம் கிடையாது. இப்போ ஆயுஷ் டிபார்ட்மெண்ட்ல நிறைய ரிசர்ச் எல்லாம் போயிட்டு இருக்கு. நம்ம வந்து அலோபதிக்கு ஈக்குவலாகவும் அதோட ஃபாஸ்ட்டாகவும் வந்து நம்ம சித்தா மெடிசன் வந்து சூப்பராக ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் ஆகிட்டு இருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அலோபதியில கைவிட்ட கேசஸ்லாம் இருக்கு இல்லையா, அலோபதியில வந்து சரியா ஆகாது அப்படின்னு கைவிட்ட கேசஸ்லாம் வந்து சேலஞ்சிங்காக எடுத்து நம்ம சித்தா மெடிசன்ல வந்து சூப்பராக சக்ஸஸ் க்யூர் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? அதனால நீங்களும் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் இயர் தான் கொஞ்சம் போரிங்காக போகும். இந்த ஃபியூச்சர்ல வந்து நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் சப்ஜெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நிறைய படிங்க, நிறைய கற்றுக்குங்க. நம்ம வந்து சிஎம்இ தானே, கண்டினியூ மெடிக்கல் வந்து நம்ம வந்து எந்த எவ்வளோ ஏஜ் ஆனாலும் நம்ம வந்து படிச்சுட்டே தான் இருக்கணும். அதனால நல்லா படிங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. All the best.
இது வந்து தாலி பனை ஓலை. இப்போ அந்த மரமே இல்லைன்னு சொல்றாங்க. அந்த பனை ஓலை இப்போ நம்ம பனை ஓலை இல்லை, நம்ம பனை ஓலையெல்லாம் வந்து சுருண்டு போயிடும், அப்படி சுருண்டு போயிடும், எழுத எழுத சுருண்டுட்டு போயிடும் அப்படியே. இதை வந்து மூலிகை சாத்துல பதப்படுத்துறாங்க. மூலிகை சாத்துல பதப்படுத்தி, ஏன்னா எங்கள் முன்னோர்கள் சொல்லினது அது. அதுக்கப்புறமா எழுத்தாணியில வந்து எழுதியிருக்காங்க. அப்படியே அச்சடிச்ச மாதிரி இருக்கும் எழுத்தெல்லாம், ரொம்ப அருமையாக எழுதியிருக்காங்க. இது வந்து கட்டு சொன்னேன் இல்லையா, கட்டுன்னு சொல்றது. இது வந்து இந்த ஆறு வகையான மா மெடிசன் போட்டு கட்டியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பெருசாக இருந்தது, இப்போ சிறுசாயிருச்சு எல்லாமே. இது ஒரு இது, இது ஒரு கட்டு, இது ஒரு தனி பாசானம். இதெல்லாம் ரொம்ப வாசமாக இருக்கும், கிட்ட வந்து பார்க்கும்போது தெரியும். இது ஒரு இது ஒரு பாசானம். போகர் வந்து சீன தேசத்தில் இப்படித்தான் இருந்தார். போயாங். இது வந்து மரமோ உலோகமோ இல்லை, இது ஒரு மெட்டல். அங்கே தயாராகக்கூடிய இது மாதிரி மெடிசன் எடுக்கிறோம்ல, மெடிசனுக்காக எடுக்கக்கூடிய ஒரு மெட்டல். சீனாவில் வந்து போகர் வந்து இப்படித்தான் இருந்தார். போயாங் அப்படிங்கிற பேரில் வந்து இருந்திருக்காரு. இது மாதிரி நிறைய எங்களுக்கு இதெல்லாம் சீனாவிலேருந்து எங்களுக்கு கிடைச்சது. இதெல்லாம் சீனா போயிருக்கும்போது இதெல்லாம் எங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து இந்த தம்பி சொல்லிட்டு மெர்க்குரி பாதரசம். பாதரசத்தை கட்டவே முடியாது, அது வந்து இதாகி போயிடும். இதை வந்து கட்டியிருக்காங்க முன்னோர்கள்லாம். நான் தனியாக காமிக்கிறேன், நீங்கள் அடுத்தது வந்து காமிக்கும்போது ரசத்தை வந்து அப்படியே சிவலிங்கமாக கட்டியிருக்காங்க, ஜெல்லுன்னு இருக்கும் அப்படியே. இது ஒன்பது வகையான பாஷாணங்கள். இப்போ நவ பாஷாணம் சொன்னோம் இல்லையா, அங்கே தண்டாயுதபாணி, தண்டாயுதபாணியை ஒன்று ஒன்றா இது பண்ணி இதில் வந்து இதுக்கு குரு மருந்து கொடுக்கணும். எப்போதுமே எல்லா மெடிசன் நீங்கள் தயார் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு குரு மருந்து கொடுக்கணும். இதுக்கு குரு மருந்து வந்து பாஸ்பரஸ். பாஸ்பரஸ் வச்சிருக்கேன், அதை எடுத்து வரல, ஏன்னா அது வந்து ஆபத்தான விஷயம். அது அதை என்றைக்குமே அது பாதுகாப்பாக வச்சிருக்கணும். அந்த பாஸ்பரஸ் சேர்ந்தா தான் அது நவபாஷாணம் ஆகும். இந்த குரு மருந்து இதோட சேரணும். சேர்ந்து இதெல்லாம் இப்போ வந்து தனித்தனியாக வச்சிருக்கோம். ஆனால் இதை வந்து கட்டி ஆக்கிறதுங்கிறது வந்து இது ஒன்று சேர்த்துறதுங்கிறது அந்த கால்குலேட் எப்படி போகர் பண்ணாருங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுதான் ஒரு இதாக இருக்குது. அந்த பாசானங்கள் என்னென்ன பாசானங்கள் செஞ்சுருக்காங்கிறது நான் எல்லாத்துக்கும் தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக அதை எழுதி வச்சுக்க. நீங்கள் தனியாக வரும்போது எல்லாம் பார்த்துக்கலாம். தனித்தனியாக வச்சுருக்கோம், இதெல்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொண்டாந்து வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு கண்ணாடி வச்சுருக்கோம். கண்ணாடியில் தான் அதுக்கு வச்சோம்னா ஒன்றா வரும். தலைப்பு இங்கே இருக்கு. எல்லாமே அப்படியே முதல்ல மருத்துவம் வரும். அப்புறம் கிடக்குன்னு என்ன ஆகும்? படிக்கிறதுக்கு
வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பன்னீர்செல்வம், போகர் புலிப்பாணி வைத்தியம் பழனி. நான் உங்கள் ஆயுர்வேத மருத்துவர். ஸோ இங்கே சித்த மருத்துவத்தை பற்றியும் ஆயுர்வேத மருத்துவத்தை பற்றியும் ஈரோடு சித்தா வந்தா சித்தா மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் வந்து இங்கே நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க ஒரு நாள் இந்த ப்ரோக்ராமில் அவங்க நிறைய ஓலைச்சுவடிகளை பற்றியும் சித்தர்கள் எழுதின ஓலைச்சுவடிகள், மருத்துவ குறிப்புகளை பற்றியும் இங்கே தெரிஞ்சுக்க வந்திருக்காங்க. ஸோ நம்ம டெக்ஸ்ட் புக்கில் என்ன தான் நம்ம நிறைய விஷயங்கள் படித்தாலும் ப்ராக்டிக்கலாக சில விஷயங்களை வந்து செய்முறை செஞ்சு பார்த்தா தான் அவங்களுக்கு வந்து அந்த மருந்துகளை எப்படி செய்யணும், எப்படி கையாளணும் அப்படிங்கிற ஒரு அனுபவம் கிடைக்கும். ஸோ அந்த அனுபவத்தை வேற எங்கேயும் இல்லாத மாதிரி இங்கே நாங்கள் வந்து சின்ன சின்ன மருத்துவ குறிப்புகளை வச்சு மருந்துகளை வந்து நாங்கள் செஞ்சு காட்டியிருக்கோம். ஸோ இது வந்து ம இந்த மாணவர்களுக்கு எந்த வகையில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஏன் சித்த மருத்துவம் படிக்க வந்தோம், நம்ம சித்த மருத்துவத்தில் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து இங்கே நேரடியாகவே வந்து இது வந்து பார்க்க போகிறாங்க, பார்த்து கற்றுக்கவும் போகிறாங்க. இது வந்து மற்ற இடங்கள்ல இல்லாத ஒரு சிறப்பு இங்கே என்னன்னா, இங்கே சித்தர்கள் வந்து பல்வேறு வருடங்களுக்கு முன்னாடி, இந்த ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எழுதி வைத்த குறிப்புகளும் அது வந்து ரெக்கார்டடாகவே அவங்க நேரடியாகவே பார்த்து நேரடியாகவே அந்த செய்முறைகள் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுனால அவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து இந்த சித்த மருத்துவத்தோடைய இந்த பழனி அப்படிங்கிறது வந்து சித்த மருத்துவத்துடைய ஆர்ஜின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இங்க ரெண்டு சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அவங்களுடைய ஜீவ சமாதியும் இங்கேயே இருக்கு. அவங்களுடைய பாரம்பரியமும் நம்ம ஆசிரமத்தில் இன்னும் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அதுவரை இல்லாம நம்ம பழனி மலையில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமி சிலையான ஆஹ் நவபாசன சிலை வந்து சித்தர்கள் வாழ்ந்தது வாழ்ந்து தான் வந்து உருவாக்கி கொடுத்த ஒரு மிகப்பெரிய மருத்துவ பொக்கிஷம் தான் நம்ம பழனி தண்டாயுதபாணி சுவாமி சிலை. அது மேல வட்டு பட்டு வரக்கூடிய பிரசாதங்கள் எல்லாமே வந்து மருந்தா மக்களுக்கு பயன்படுது. அது சிரசு விபூதி ஆகட்டும், மார்பில் வைக்கிற ராக்கால சந்தனமாகட்டும், கௌபீன தீர்த்தமாகட்டும், இது வந்து பல்வேறு வகையான நோய்களை தீர்க்குதுன்னு சொல்லி ஆஹ் சித்தர்கள் நிறைய குறிப்புகள் எழுதி வச்சிருக்காங்க. அது இன்றளவும் வந்து மக்கள் வந்து நேரடியாகவே பார்த்து அந்த அனுபவத்தை வந்து ஆஹ் பெற்றுட்டு தான் இருக்காங்க. நம்ம புலிப்பாணி ஆசிரமத்தோடைய சிறப்பு என்னன்னா, இங்க வந்து ஆஹ் ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடியே வந்து சித்தர்கள் வாழ்ந்ததுக்கான அ- அனைத்து குறிப்புகளும் வித் ரெக்கார்டடாக இருக்கு. ஸோ அதை வந்து நேரடியாகவே நம்ம பார்க்கலாம். ஆஹ் அதோடு இல்லாமல் நம்மளுடைய சித்த மருத்துவ குறிப்புகளும் அவங்க செஞ்சு வச்ச சில மருத்துவ குறிப்புகளும் மருத்துவ கட்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நவபாசான கட்டுன்னு சொல்ற மாதிரி பாசான கட்டுகள் இங்க வந்து ஒரு பாசான கட்டு, ரெண்டு பாசானம், மூணு பாசானம், அந்த மாதிரி வந்து பாசான கட்டுகளை வந்து இங்க செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த கட்டுகள் செஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னா, காம்பினேஷன் ஆஃப் ட்ரக் வந்து ஒரு நோயை வந்து ரொம்ப எளிமையா வந்து குணப்படுத்திடும், மிக வேகமாகவும் குணப்படுத்திடும். இப்போ வந்து ஆங்கில மருத்துவத்துக்கு இணையாக சித்த மருத்துவமும் ஒரு நோயை வந்து மிக எளிமையாகவும் வேகமாகவும் குணப்படுத்துவோம் படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கான பல்வேறு குறிப்புகளும் அனுபவ ரீதியாகவும் உங்க மாணவர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஈரோடு நந்தா சித்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் வந்து இந்த ஒரு நாள் பயிற்சி முகாமில் இன்னைக்கு கலந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாணவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிச்சுக்கிறோம்.